ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு தண்ணி வந்து காய வச்சுக்கிட்டு இருக்கேன். தண்ணி வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு பாருங்கள். இப்போது தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா எடுத்துருக்கிற சேமியாவை நான் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து ஒரு பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். இந்த பேக்கெட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிராம் பேக்கெட் தான் அது. இப்போ சேமியாவை தண்ணியில் போட்டுடுறேன். நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து தாராளமாக இருக்கணும். சேமியா சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப குழஞ்சி போகிற மாதிரி குக் பண்ணக்கூடாது. சேமியா லைட்டாக வெந்ததுமே நம்ம எடுத்துடணும். அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து கொடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கரெக்டாக மூணு நிமிஷம் தான் குக் பண்ணேன். சேமியா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சேமியாவை எடுத்து நீங்கள் கையில் மசிச்சிங்கன்னா நல்லா மசியுதான்னு பாருங்கள். நல்லா மசிஞ்சதுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுடு தண்ணியை நான் வடிகட்டினதுக்கப்புறமா மேலே வந்து பச்சை தண்ணியை நான் சேர்த்து வடிகட்டிக்கிறேன். பச்சை தண்ணியை சேர்த்து வடிகட்டும் பொழுது சேமியா வந்து உதிரி உதிரியாகவே இருக்கும். தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடேறினதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு பொன்னிறமாக வறுப்பட்டதும் மூணு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடுறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்க போகிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா சேமியா சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேமியா சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு நிமிஷமாவது குக் பண்ணணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சேமியா சேர்த்து அஞ்சு நிமிஷம் நான் வந்து நான் குக் பண்ணிக்கிட்டேன். இப்போ கடைசியாக இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துட்டு நான் கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். semiya upma ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ சேமியா உப்புமாக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பல் பூண்டு, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால பச்சை மிளகா வந்து நான் அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய பச்சை மிளகாவாக ரெண்டு எடுத்துக்கோங்க. தேங்காய் விட பொட்டுக்கடலை கொஞ்சம் அதிகமாக போட்டு நம்ம சட்னி செய்யும்போது உப்புமாக்கு தொட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னியை அரைச்சி ஒரு கப்பில் மாற்றிக்கிட்டேன். இப்போ சட்னியை தாளிச்சிக்க போகிறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சட்னிக்கெல்லாம் வந்து எண்ணெய் அதிகமாக சேர்க்கக்கூடாது. எண்ணெய் கொஞ்சம் சூடேறினதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துடுறேன். உளுந்து சேர்த்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துட்டு சட்னியில் சேர்த்துக்கிறேன். சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நம்ம சேமியா உப்புமா செஞ்சுருக்கோம். இந்த கஞ்சி கட்டின மாதிரியெல்லாம் இல்லாமல் குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கூடவே சேமியா உப்புமாக்கு இந்த சட்னியும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது போல் சேமியா உப்புமா நீங்களும் உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.